சினிமான்னு வந்துட்டாலே எப்பவுமே ஒரு பெரிய கேமராவும் ஒரு பெரிய க்ரூவும் இருந்தால் மட்டும்தான் எடுக்க முடியுன்ற ஒரு ஃபசாட் எப்பவுமே நம்ம முன்னாடி வைக்கப்படுது. ஆனால் இந்த படத்தில் அது எல்லாத்தையுமே உடச்சிருக்காங்க. ஒரு டிஎஸ்எல்ஆரை பார்த்த உடனே ஒரு ஆட்டோ டிரைவர் பணம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அவங்க ஊரில் இருக்கிற மக்கள் எல்லாருமே வேற டவுனுக்கு போகிறாங்கன்னு தெரிஞ்ச உடனே, விவசாய நிலத்துல தண்ணி இல்லைன்னு தெரிஞ்ச உடனே எப்படியாவது பெரிய ஆள் ஆகணும், ஆட்டோக்கு கடன் இருக்குன்னு சொல்லிட்டு அதை எப்படியாவது கட்டணுன்றதுக்காக ஒரு படம் எடுக்க ஆரம்பிக்கிறாரு.
రెడీ.
నీ పేరేమి? యాడ్రా అరుస్తున్నావు? I mean తినేస్తావా? పేరు చెప్పేసి చంపేస్తావా ఏమే?
పోరా వెనక అమ్మి పొమ్మే.
யாரோ ஒருத்தர் வண்டியில டிராவல் பண்ணிட்டு இருக்கும்போது அந்த பேக்கை வச்சுட்டு போயிடுறாங்க. அந்த பேக்கை திறந்து பார்த்தா விளையாட்டு பொருளா நினைக்கிற அந்த கேமராவை எப்படியாவது ஒரு படம் எடுத்து ஃபேமஸ் ஆகணுன்றது தான் அந்த ஆட்டோ டிரைவரோட ஆசை. அது எப்படி நிறைவேற்றுறாங்க, நிறைவேற்றுறாங்களா இல்லையா அப்படின்றது தான் சினிமா பண்டி. சினிமா பண்டியோட டைரக்டர் பிரவீன் கண்ட்ரிகுலா முடிஞ்ச அளவுக்கு சிம்பிளா வச்சிருக்காரு படத்தை. படத்தை சிம்பிளா வைக்கிறதுனால நிறைய மெசேஜ் இல்லையான்னு கேட்டிங்கன்னா ஆப்வியஸா நிறையவே இருந்திருக்கு. முடிஞ்ச அளவுக்கு சட்டிலா ஒரு மெசேஜை வச்சுட்டு அதுல இருந்து எவ்வளோக்கு எவ்வளோ நம்ம எமோஷன்ஸை உள்ள எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு இந்த படம் இருக்கு. என்னதான் இந்த படத்துல ஸ்டார் காஸ்ட் இல்லைன்னு நீங்க நினைச்சாலும் படத்துல ஸ்டார் காஸ்டே அங்க இருக்கிற எக்ஸ்ட்ராஸ் தான். ஒரு பெரிய ராயல்சீமான்ற ஒரு இடத்துல எந்த அளவுக்கு கேமராவை எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ணுது.
సార్, అదే బ్యాగ్ పోయింది, కంప్లైంట్ ఇచ్చాం.
ஒரு வில்லேஜ்ல இருக்கிற சிம்பிளிசிட்டியும் ஒரு வில்லேஜ்ல இருக்கிற நார்மலான மக்களை ஆக்டர்ஸா உள்ள கொண்டு வரும்போது தான் படத்தோட ஆத்தென்டிசிட்டியே தெரியுது. என்னதான் அந்த படத்துல ஒரு நார்மலா வில்லேஜ்ல இருக்கிற மக்களை வச்சே படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாங்களோ அதே இந்த படத்தை அச்சீவ் பண்ணது ஒரு அருமையான ஒரு விஷயம். நூறு கோடிக்கு ஒரு படம் எடுத்து அதை எப்படியாவது தியேட்டர்ல பெரிய ஸ்கிரீன்ல பார்க்கணுன்ற ஒரு பிம்பத்தை உடைச்சு சின்ன ஸ்கிரீன்லயும் நம்ம ஒரு படம் எடுத்து அழகா காமிக்கலாம்னு காமிச்சது தான் இது. ஒரு பக்கத்துல வீரான்ற ஆட்டோ டிரைவருக்கு அந்த கேமரா கிடைக்குது. அவர் அதை முதல் வாட்டி பார்க்கும்போது பத்தாயிரம் ரூபாய்க்கு மதிப்புள்ள ஒரு பொருளா தான் பாக்குறாரு.
ఇప్పుడు ఎందుకు బావ దీనికి ఈ బొమ్మలన్నీ?
ఇది చూస్తే నీకు బొమ్మల తర కనిపిస్తా ఉన్నాయా? నిన్ను ఎవడో ఆటోలో ఇడిచేసిపోయిండాడు.
ఇట్లా కెమెరానే మహేష్ బాబు, ప్రభాసు ఇలా అందరు సినిమాలు తీసావే.
పవన్ కళ్యాణ్ బా అట్లయితే మొన్న ఎల్రా పిక్చర్ తీయకూడదా?
இதே இன்னொரு பக்கம் சிட்டியில வாழ்ற ஒரு பொண்ணு இந்த கேமராவை எடுக்கும்போது லட்சக்கணக்கானதான் பாக்குறாங்க. ரெண்டு பேரும் வேற வேற வித்தியாசத்துல இதை பார்த்தோம்னே இந்த கேமராவோட மதிப்பு ஏறல, எப்பவுமே இது ஒரே லெவல்ல தான் இருக்கு. நாம எப்படி ஒரு விஷயத்த பாக்குறோமோ அது அப்படிதான் அணுகுவோன்ட்டு இந்த படத்துல சட்டிலா சொல்லியிருக்கிறது தான் நான் நினைக்கிறேன்.
కాల్ చేస్తాను.
If you going, Going back with the camera.
ஒரு சிட்டியில வாழ்ற ஒரு பொண்ணு அவங்களோட ஃபுட்டேஜ் எல்லாம் பார்த்துட்டு என்ன மாதிரியான ஒரு சிம்பத்தி கிரியேட் ஆகுதோ அதே மாதிரி இந்த மக் ஊர் மக்கள் அவங்க பப்பில் ரெயின் வாட்டர் டான்ஸ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கிளப் ஆக்டிவிட்டியில இன்வால்வ் ஆகும்போது அவங்கெல்லாம் பார்த்து அந்த பப்பில் முக்கியமாக தண்ணி விழும்போது வீரான்ற ஒரு கேரக்டர் என்ன சொல்றாருன்னா, அங்கே விழுற தண்ணியெல்லாம் இவ்வளோ வேஸ்ட் பண்ணுறாங்களே, அது அட்லீஸ்ட் நம்ம ஊரில் விட்டோம்னா நம்ம ஊரில் இருக்கிற எல்லா வயலும் பச்சை பசேன்னு இருக்கும்ட்டு விளையாட்டா சொல்றாரு. ஸோ அந்த மாதிரியான படம் தான் சினிமா பண்டி. இதே மாதிரி இன்னொரு படத்தை பார்த்துட்டு வந்து இன்னொரு நாள் நான் உங்ககிட்ட பேசுறேன்.